தங்களுடைய அரசியலில் வந்து தெளிவில்லாமல் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை இந்த தன்மை கொண்டவர்கள் என்று சரியாக அடையாளப்படுத்துவது வந்து ஒரு சிக்கலாக இருக்கின்றது. ஆகவே அதைத்தான் அவர்கள் ஒரு விடயத்தில் வந்து தாங்கள் இனவாதிகள் இல்லை போன்ற ஒரு தன்மையை காட்டிக்கொள்வதும், மறுபுறத்தில் வந்து நீங்கள் அதாவது அக்கௌண்டபிலிட்டி விடயமாக இருக்கட்டும், அரசியல் தீர்வு விடயங்களாக விடயமாக இருக்கட்டும், இரண்டிலும் வந்து எந்தவித நடவடிக்கையை எடுக்காமல் இருப்பது வந்து நிச்சயமாக அவர்களும் ஒரு பேரினவாத ஒரு அரசியல் சக்தி என்பதைத்தான் எனக்கு காட்டுகின்றது. அது மாத்திரமில்லாமல் அதில் இரு இருக்கின்ற ஜேவிபி என்கின்ற முக்கியமான கட்டமைப்பு வந்து கடந்த காலங்களில் வந்து தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் முன்னின்று செயற்பட்டவர்கள். முக்கியமாக ஐஎஸ்ஜிஏக்கு எதிரான அவர்களுடைய சட்ட முயற்சிகளாக இருக்கட்டும், சீஸ்ஃபயர் டைமில் நடந்த சமாதான முயற்சிகளை முயற்சிகளை குழப்பி அடிப்பதாக இருக்கட்டும், இந்த விடயங்களில் முன்னின்று செயற்பட்டவர்கள். ஆகவே அவர்களும் சந்தர்ப்பவாத அரசியலிலும் இனவாத அரசியலிலும் இருந்து எந்த விதத்திலையும் வேறுபட்டவர்கள் இல்லை என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கின்றது. ஆகவே சந்தர்ப்பவாத அரசியலும் இனவாத அரசியலும் அவர்களுக்குள் நிறைந்து இருக்கின்றது. அதை ஓரளவு மறைத்து ஒரு தமிழ் மக்களுக்கு முன்னால் ஒரு நாடகம் ஆடியிருந்தார்கள். அந்த நாடகம் தற்பொழுது தோல்வி அடைந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் ஏற்கனவே அண்மையில் நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் வந்து அதை உணர்ந்துதான் தமிழ் கட்சிகளுக்கு வாக்குகளை வழங்கியிருந்தார்கள். ஆகவே அவர்களுடைய நாடகம் தொடரப்போவதில்லை. முக்கியமாக சர்வதேசத்தினுடைய பிடியிலிருந்து அவர்கள் தப்ப முடியாது. அதை அவர்கள் உணர்ந்து கொண்டு யதார்த்தத்துடன் அக்கௌண்டபிலிட்டி விடயத்திலும் வந்து மற்றது அரசியல் தீர்வு வழங்குகின்ற விடயத்திலையும் வந்து சரியான முயற்சிகளை எடுப்பார்களான ஆனால் இலங்கை ஒரு சுபீட்சமான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க முடியும். இல்லாவிட்டால் வந்து திருப்பியும் முந்தி பேரினவாத அரசியல்வாதிகளினால் இலங்கை நாற்பத்தெட்டாம் ஆளின் ஆண்டிலிருந்து எப்படி நாசகாரமாக அழிக்கப்பட்டதோ உங்களுக்கு தெரிய வேண்டும். நான் இலங்கை சுதந்திரம் அடையும் பொழுது ஏசியாவிலேயே வந்து மிகப்பெரிய இக்கானமியாக சிலான் இருந்துச்சு. ஒன் டே economy, tiger economy என்று கூறினார்கள். அதை வந்து இன்றைக்கு ஒரு பிச்சை எடுக்கின்ற நாடாக இங்க இந்த சிங்கள பேரினவாதம் வந்து கொண்டு விட்டு விட்டது. ஆகவே அதிலிருந்து சரியான முயற்சிகளை எடுத்து, அதாவது சரியான ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ், அதாவது தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற சரியான அரசியல் இடத்தை வந்து அவர்கள் இலங்கையில் கொடுத்து சரியான ஒரு அரசியல் தீர்வை வழங்கி அக்கௌண்டபிலிட்டி விஷயத்திலையும் வந்து காத்திரமான முடிவுகளை எடுத்து ஒரு பயணிப்பார்களாக இருந்தால் இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆட்சியும் நீடிக்கும், இலங்கையும் ஒரு சுபீட்சமான எதிர்காலத்தை சந்திக்கலாம்.